Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் விக்னேஷின் அன்பு வணக்கங்கள். vijay அவர்களுடைய அரசியலை பொறுத்த வரைக்கும் நாளுக்கு நாள் ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இன்க்ரீஸ் ஆகிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அண்ட் குறிப்பாக என்னென்ன எக்ஸ்பெக்டேஷன் இருக்கோ அதே ரிவர்ஸ் ஆகுது சம்டைம்ஸ் அப்படின்ற மாதிரியும் சொல்லணும். vijay அவர்கள் நேரடியாக அரசியல் பேசவில்லை என்றாலும் அவர் மறைமுகமாக போடுற ஒரு வாழ்த்து செய்தியில் கூட இத்தனை விஷயம் இருக்குது அப்படின்னு டீகோட் பண்ணுற அளவுக்கு தான் அரசியல் களம் சூடு பிடித்து கொண்டிருக்கிறது. அதுவும் திமுக 40-40 தொகுதிகள் ஜெயிச்சதுக்கப்புறம் vijay அவர்கள் அவங்கள வந்து வாழ்த்தாம டைரக்டா thirumavalavan அவர்களையும் seeman அவர்களையும் மாநில அந்தஸ்து பெற்றதுக்காக வாழ்த்தியது அப்படின்றது அப்போது ஒரு ஸ்மார்ட்டான மூவாக வந்து பார்க்கப்பட்டது. அண்ட் thirumavalavan அவர்களையும் seeman அவர்களையும் ஒருவேளை கூட்டணிக்கு vijay அவர்கள் இழுத்தால் அது திமுகவிலிருந்து ஒரு கட்சியை உடைத்து இழுப்பதற்கு சமமாக இருக்கும். ஸோ திமுகவையே ஆட்டம் காண வைக்கப் போகிறார் vijay அப்படின்ற அளவுக்கு ஒரு சில எதிர்பார்ப்புகள் இருந்தது. அண்ட் குறிப்பாக seeman அவர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா seeman அவர்களுக்கும் vijay அவர்களுக்கும் அந்த ஓட் பேங்க் அப்படின்றது வந்து பொதுவான வாக்காளர்கள் நிறைய பேர் இருக்கிறதாக வந்து நம்பப்படுகிறது. காரணம் என்னன்னா seeman அவர்கள் ரஜினிகாந்த் அவர்களை எதிர்த்து அரசியல் செய்யும் போது தமிழ் வர்சஸ் மராட்டி அப்படின்னு ஒரு கொள்கையை முன்வைத்த போது vijay அவர்களை தமிழ் இனம் சார்ந்த நடிகர் அப்படின்ட்டு சீமானுடைய தம்பிகள் நிறைய பேர் அப்போதே ஆதரிக்க தொடங்கினார்கள். அண்ட் vijay ஒரு தமிழன் அந்த மாதிரி ஒரு டேக்கோட சீமானுடைய தம்பிகள் அவருக்கு பல இடங்களில் ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள். இதெல்லாம் வந்து பார்க்கும்போது ரெண்டு பேருக்கும் அந்த மியூச்சுவல் இருக்கு. அந்த விஜயோட ஃபேன்ஸும் விஜயோட ஃபேன்ஸும் seeman கட்சியை பல இடங்களில் வெளிப்படையாக ஆதரிப்பதை வந்து பார்க்க முடிகிறது. அண்ட் கடந்த தேர்தலில் மைக் சின்னத்தை பிரபலப்படுத்துவதற்கு vijay அவர்களுடைய கோட் படத்திலிருந்து அந்த பாடலை யூஸ் பண்ணதையும் நம்ம மறந்துவிட முடியாது. இந்த முறை seeman அண்ணனுக்கு ஓட்டு, அடுத்த முறை vijay அண்ணனுக்கு ஓட்டு அப்படின்ட்டு vijay ரசிகர்களே பல முறை பல இடங்களில் வெளிப்படையாகவே கருத்துக்களை தெரிவித்ததையும் நாம் பார்க்க முடிந்தது. ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது seeman அவர்களுக்கு vijay அவர்கள் வாழ்த்து தெரிவிக்கும் பட்சத்தில் அது ஒரு மிகப்பெரிய கூட்டணி கணக்காக தமிழக அரசியலில் இருக்கும் அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்பட்டது. அண்ட் இதுவரைக்கும் நான் எப்பொழுதும் தனியாக தான் நிற்பேன், நின்னா தனியாக தான் நிற்பேன் அப்படின்னு சொன்ன அண்ணன் seeman அவர்களே vijay அவர்கள் வரும் பட்சத்தில் பார்க்கலாம் அப்படின்ட்டு ஒரு பிட்டு வந்து போட்டிருந்தாரு. ஸோ vijay seeman கூட்டணி உறுதி அப்படின்ற மாதிரியெல்லாம் நிறைய பேர் எழுத ஆரம்பித்து விட்டார்கள். பட் இந்த இடத்துல நிறைய பேர் மிஸ் பண்ணுற ஒரு விஷயம் அந்த ஒரு கூட்டணி கால்குலேஷன் thirumavalavan அவர்களுடையதான். காரணம் என்னன்னா தலித் மற்றும் பட்டியலின மக்களை சார்ந்த பல இளைஞர்கள் thirumavalavan அவர்கள் பின்னால் அணிவகுப்பதை பார்க்க முடிகிறது. அண்ட் அதில் பலர் vijay அவர்களுடைய ரசிகர்களாக இருப்பதையும் நம்மளால் வந்து பொதுவாகவே பார்க்க முடிகிறது. அந்த வகையில் vijay அவர்கள் ஒருவேளை thirumavalavan அவர்களை தன்னுடைய கூட்டணியில் இழுத்தார்னா அது அந்த மக்களின் ஒடுக்கப்பட்ட மக்களின் குரலாக ஒட்டுமொத்தமாக கன்சல்டேட் பண்றதுக்கு மிகப்பெரிய பிரகாசமான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். பட் இதெல்லாம் நம்ம vijay அவர்களுடைய பெர்ஸ்பெக்டிவ் வந்து பார்க்கணும். இரண்டு கையும் தட்டினாதான் ஓசை வரும் அப்படின்னு சொல்ற மாதிரி thirumavalavan என்ன பெர்ஸ்பெக்டிவ்ல இருக்காரு அப்படின்றது பார்ப்பது மிக மிக அவசியமாகிறது. vijay போடும் இந்த கணக்குகள், இந்த அரசியல் நகர்வுகள் thirumavalavan அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் எப்படி ரியாக்ட் பண்றாரு அப்படின்றது மிக மிக முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கிறது. thirumavalavan அவர்களை பொறுத்த வரைக்கும் முன்னாடியே வந்து கேட்டிருக்காங்க, vijay அவர்கள் அரசியல் வருகையை பற்றி அவரிடம் கேள்வி கேட்டபோது நடிகர்கள் அரசியலுக்கு வருவதெல்லாம் நம்முடைய சாபக்கேடு அப்படின்ற வார்த்தையை வந்து சொல்லியிருந்தார். இன்ஃபேக்ட் ஸ்டார்டிங் வந்து அவர் வரவேற்கிறாரு, vijay வரட்டும், நல்லது, வரட்டும் போகட்டும், அவர் நல்ல கருத்துக்களை சொல்கிறார், அவருடைய கருத்து என்னன்றதை கேட்டதுக்கு அப்புறம் தான் பண்ணணும், பொதுவாகவே அவர் நிறைய உதவிகளை பண்ணியிருக்காங்க, அந்த மாதிரிலாம் ஓவராலாக சொல்லிட்டு கடைசியில் தனக்குள்ளே இருக்கிற ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷனை காமிக்கிற மாதிரி நடிகர்கள் அரசியலுக்கு வருவது சாபக்கேடு அப்படின்ற வார்த்தையை வந்து கூறியிருந்தார். அவருக்கான அந்த கோபமும் ஒரு நியாயமாக இருந்தது. காரணம் என்னன்னா, இத்தனை ஆண்டு காலமாக அரசியலில் மெல்ல மெல்ல நகர்ந்து ஒவ்வொரு படிநிலையாக உயர்ந்து, குறிப்பாக அந்த ஒடுக்கப்பட்ட மக்களின் குரலை பேசும் ஒரு தலைவராக இருந்து ஒரு பொது தொகுதியை கேட்டு பெறுவதே எவ்வளவு பெரிய பாடுபட வேண்டியிருக்கிறது அப்படின்றத அந்த கிரவுண்ட்லேருந்து உணர்ந்தவர் thirumavalavan அவர்கள். ஸோ அவர் அந்த வார்த்தையை சொல்கிறது வந்து நிச்சயமாக அவுட் அண்ட் அவுட் அந்த ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷனில் நம்ம இவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு கட்டமைப்பு வைக்கிறோம், ஆனால் நடிகர்கள் அப்படின்னு வரும்போது அவர்களுக்கான கட்டமைப்பு அப்படின்றதெல்லாம் சுலபமாக அமைந்து விடுகிறது அப்படின்ற ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷனை வந்து பார்க்க முடியுது. அண்ட் குறிப்பாக அவர் இன்னொன்று சொன்னது என்னென்னா, எந்த விதமான இதுவும் பார்க்காம டைரெக்டாக ஒரு நடிகர் அப்படின்றது வந்து மார்க்கெட் போனதுக்கப்புறம் இவங்கெல்லாம் வராங்க. இருக்கிற வரைக்கும் மார்க்கெட் இருக்கிற வரைக்கும் அந்த ஃபீல்ட்லேருந்து சினிமாவிலேருந்து கோடி கோடியாக சம்பாதித்து விட்டு மார்க்கெட் போயிடுச்சு அப்படின்னோடனே அந்த நடிகர்கள் அந்த தொழிலை விட்டு விட்டு அரசியலை ஒரு தொழிலாக நம்பி இதில் களமிறங்குகிறார்கள். ஸோ அந்த கவர்ச்சி இருக்கிற வரைக்கும், சினிமா கவர்ச்சி இருக்கிற வரைக்கும் அந்த சினிமாவில் சம்பாதித்து விட்டு அந்த சினிமா கவர்ச்சி அப்படின்றது மார்க்கெட்டெல்லாம் போனதுக்கப்புறம் அரசியலுக்கு வரும் ஒரு வாயிலாக இதை பார்க்கிறார்கள் அப்படின்ற மிக மிக சர்ச்சைக்குரிய ஒரு கருத்தையும் thirumavalavan அவர்கள் பகிர்ந்திருந்தார். ஸோ இந்த கருத்தை மட்டுமே வைத்து பார்த்தால் thirumavalavan அவர்கள் விஜயுடன் கண்டிப்பாக கூட்டணி சேர மாட்டார் அப்படின்ட்டு நம்ம சொல்லிட முடியும். ஆனால் அரசியலை பொறுத்த வரைக்கும் ஒரு நாள் அப்படின்றதே வந்து மிக மிக அதிகமான காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு இரவில் கூட பல விஷயங்கள் அரசியலை பொறுத்த வரைக்கும் மாறி இருக்கிறது. அது போன்ற ஒரு சமீபத்திய சேஞ்ச் தான் thirumavalavan அவர்களுடைய நிலைப்பாட்டிலும் இருக்கிறது. அரசியலுக்கு வருவதனாலே மார்க்கெட் போன நடிகர்கள் தான் அப்படின்னு ஒரு பொத்தம்பொதுவான கருத்து வைத்த thirumavalavan அவர்கள், அரசியலுக்கு நடிகர்கள் வருவது சாபக்கேடு அப்படின்னு சொன்ன thirumavalavan அவர்கள் அதே சமயம் இப்பொழுது தன்னுடைய நிலைப்பாட்டிலிருந்து மாறி, குறிப்பாக vijay அவர்கள் வாழ்த்தியதற்கு அப்புறம் அந்த நிலைப்பாட்டிலிருந்து மாறி vijay அவர்களுடைய அரசியலை வரவேற்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாரு. ஸோ அந்த நிலைப்பாட்டிலிருந்து thirumavalavan அவர்கள் சேஞ்ச் ஆகிறாரா, ஷிஃப்ட் ஆகிறாரா, இல்லை டுவர்ட்ஸ் vijay போகிறாரா அப்படின்னு பார்க்கணும். ஒருவேளை thirumavalavan அவர்கள் அந்த கூட்டணியை உடைத்து கொண்டு திமுகவிலிருந்து வெளியேறி விஜயோட சேர்வாரா அப்படின்ற எக்ஸ்பெக்டேஷன் அந்த ஒரு வார்த்தை மூலமாக பல மடங்கு இன்க்ரீஸ் ஆனது அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் அதிலேயே அரசியலில் நிரந்தர நண்பனும் கிடையாது, நிரந்தர எதிரியும் கிடையாது என்பது போல thirumavalavan அங்கேயும் ஒரு இக்கு வச்சு தான் பேசியிருக்கிறாரு, அதை புள்ளி வச்சு பேசியிருக்கிறாரு. அவர் தெளிவாக சொல்கிறார், நாங்கள் இப்போது ஐஎன்டிஏ அலையன்ஸில் இருக்கிறோம், ஐஎன்டி கூட்டணியில் நாங்கள் இருக்கிறோம், எங்களுக்குன்னு ஒரு ப்ரோக்ராம் இருக்குது, நாங்கள் இந்திய அளவில் அந்த ஒடுக்கப்பட்ட மக்களின் வலிகளையும் வேதனையும் பரப்பணும் அப்படின்னு வந்து நினைக்கிறோம். எப்படி ஒரு பகுஜன் சமாஜ் கட்சி ராம்விலாஸ் பஸ்வான் அவர்கள் வந்து எப்படி ஒரு தேசியத்திற்கான அடையாளமாக ஒடுக்கப்பட்ட மக்களின் பிரதிநிதியாக வந்து தேச அளவில் அறியப்படுகிறார்களோ அந்த மாதிரி ஒரு போராட்டத்தை நாங்கள் முன்னெடுத்து கொண்டிருக்கிறோம். So it is too early to say அந்த கூட்டணியில் நாங்கள் கம்ஃபர்டபுளாக தான் இருக்கோம் அப்படின்ற வார்த்தையை சொல்லியிருக்காரு. ஸோ இங்கே தான் நான் அந்த அரசியலுக்கான நுணுக்கங்கள், அரசியலுக்கான விளையாட்டுகள் துவங்குகிறது அப்படின்னு பார்க்கணும். ஒரு கூட்டணியில் நாங்கள் கம்ஃபர்டபுளாக இருக்கோம் அப்படின்னு ஒரு கட்சி சொல்லும்போது இன்னொரு கூட்டணிக்கான கதவும் ஓப்பனாக இருக்கும்போது அவர்களுக்கான பார்கெனிங் பவர் அதிகமாகுது அப்படின்னு தான் பார்க்கணும். ஸோ thirumavalavan அவர்களை பொறுத்த வரைக்கும் இரண்டு ஆப்ஷன் இருக்குது. தன்னுடைய அசுரபலமான இளைஞர் சக்தியை வந்து நான் அவர்களை நம்பி மட்டுமே களம் இறங்குகிறேன் அப்படின்ட்டு அவர் தனியாக களம் இறங்குகளாம். ஆனால் அதற்கான வாய்ப்புகள் மிக குறைவாக தான் இருக்கிறதுன்னு பார்க்குறோம். ஏன்னா இதுவரைக்கும் தனியாக 234 தொகுதிகளிலும் அவர் தேர்தலை சந்தித்ததில்லை. ஆனால் கொள்கை ஒத்துப்போகுது அப்படின்றதால திமுகவோட சந்திக்கிறார். ஸோ திமுக கூட சேர்ந்து இருக்கிற ஐஎன்டிஏ அலையன்ஸை அப்படியே கட்டமைத்து மீண்டும் தேர்தலை சந்திப்பது ஒரு வாய்ப்பாக இருக்கிறது. இல்லை என்றால் அந்த கூட்டணியிலிருந்து உடைந்து வெளியேறி திமுக எங்களுக்கு போதுமான அளவு பிரதிநிதித்துவம் கொடுக்கவில்லை அப்படின்றத ஆணித்தரமாக அழுத்தமாக பேசிவிட்டு இங்கே vijay அவர்களோடு கை கோர்ப்பதற்கு இன்னொரு வாய்ப்பு இருக்கு. இல்லை என்றால் இது ஒரு அரசியல் சாமர்த்தியமாக, அரசியலில் நம்மளுக்கு கிடைக்கிற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக பார்த்து கொண்டு vijay அவர்கள் என்னை வந்து அழைக்கிறார், எனக்கு அங்கே டிமாண்ட் இருக்குது, என்னோட டிமாண்ட் இவ்வளவு, ஸோ எனக்கு அதிகமான சீட் வேணும், இல்லை எனக்கு பொது தொகுதி நிறைய அலாட் பண்ணணும். போன முறை பொது தொகுதி கேட்டு சில முறை பொது தொகுதியை கேட்டு அது ரிஜெக்ட் பண்ணப்பட்ட சோகமான கதைகளையும் வந்து நியூஸ் சேனல்ஸ்லேயே வந்து விசிகவினர் பதிவு செய்திருக்கிறார்கள். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் இந்த முறை நிச்சயமாக சர்வ நிச்சயமாக எனக்கு பொது தொகுதி வேண்டும், இல்லை என்றால் நான் vijay பக்கம் சென்று விடுவேன், என்னுடைய ஒட்டுமொத்த இளைஞர் சக்திகளும் என் பின்னால் இருக்கும் இளைஞர் சக்தி vijay அவர்கள் பக்கம் சென்றுவிடும் அப்படின்ட்டு ஒரு அரசியல் ரீதியாக சாமர்த்தியமாக காய் நகர்த்தி அந்த பார்கெனிங்ல வந்து thirumavalavan அவர்கள் ஈடுபடுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஆக்சுவலாக சொல்ல போனோம்னா vijay அவர்களுடைய என்ட்ரி அப்படின்றது எதிர்பார்க்காத பல கதவுகளை அரசியலில் திறந்து விட்டிருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். காரணம், vijay அவர்கள் வரும்போதே ஒரு ஃபோர்ஸாக வராரு. டைரக்டாகவே இன்னைக்கு எலெக்ஷன் நடந்தால் கூட அவர் குறிப்பிட்ட அளவுக்கான சதவீத வாக்கு வங்கிகளை அவர் பக்கம் இழுக்க முடியும் அப்படின்ற நிலையில சின்ன சின்ன கட்சி, இந்த கூட்டணிக்காக இயங்கி கொண்டிருக்கும் சின்ன சின்ன கட்சிகள் நிச்சயமாக vijay பக்கம் திரும்புவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இதனால் திமுக, அதிமுக, பாஜக போன்ற பெரிய கட்சிகளுக்கு தங்களுடைய சின்ன சின்ன கூட்டணி கட்சிகளை தக்க வைத்துக் கொள்வதில் மிகப்பெரிய சிரமங்கள் வரப்போகுதுன்னு தான் உண்மை. காரணம், vijay அவர்கள் அந்த சின்ன கட்சிகளை டார்கெட் செஞ்சு ஒருவேளை அரசியல் செய்தால் இந்த சின்ன கட்சிகள் vijay பக்கம் செல்வதற்கான வாய்ப்புகள் நிச்சயம் அதிகம். அப்படி செல்லக்கூடாது அப்படின்னா அவங்களை சாட்டிஸ்ஃபை பண்ற அளவுக்கு அதிகமான தொகுதிகளையோ இல்லை அவங்க டிமாண்ட் பண்ற அளவுக்கான கூட்டணியோ அவர்கள் கட்டமைக்க வேண்டியது திமுக, அதிமுக, பாஜக போன்ற கட்சிகளுக்கு ஒரு தலைவலியாக இருக்க போகிறது. ஒருவேளை seeman அவர்களும் கூட்டணிக்கு முதல் முறையாக மனமிறங்கி seeman அவர்கள் விஜயோட கூட்டணிக்கு வந்தால் முதல்வர் வேட்பாளரிலிருந்து தொடங்கி எந்தெந்த தொகுதி எங்களுக்கு வேண்டும் அப்படின்றத தொடங்கி பலவிதமான தர்ம சங்கடங்களும் இருக்க போகிறது. ஸோ vijay அவர்கள் ஒன்ஸ் அவருடைய கட்சி பெயர் மட்டும் தான் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. முதல் மாநாடு போட்டு தன்னுடைய கட்சிகளின் கொள்கைகளையும் கொடிகளையும் ஊரெங்கும் பரப்பி ஒவ்வொரு கிராமமாக ஒவ்வொரு ஊராக சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் போது இந்த அரசியல் ஈக்குவேஷன் கணக்குகள் மிகப்பெரிய அளவில் மாறுவதற்கான வாய்ப்புகள் தான் இருக்கு. உங்களுக்கு என்ன தோன்றுகிறது? ஒருவேளை seeman அவர்களும் thirumavalavan அவர்களும் தங்களுடைய கூட்டணி நிலைப்பாட்டிலிருந்து மாறி vijay அவர்களோடு கூட்டணியில் வருவார்கள் அப்படின்னு உங்களுக்கு தோணுதா? ஒருவேளை வந்தால் அது எவ்வளவு பெரிய மாற்றத்தை தருவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் மென்ஷன் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.